வணக்கம் மக்களே. சொதப்பிய இந்திய கேப்டன் அசிங்கப்படுத்தி அனுப்பியிருக்காரு இங்கிலாந்து கேப்டன். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்து அணிக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் போட்டியில இந்தியாவுடைய தொடக்க வீரர்கள் முதல் விக்கெட்டுக்கு தொண்ணூத்தி நாலு ரன்கள் சேர்த்து நல்ல அடித்தளத்தை அமைச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. அஞ்சு போட்டிகள் கொண்ட இந்த தொடர்ல இங்கிலாந்து அணி ரெண்டுக்கு ஒண்ணு அப்படின்ற கணக்குல முன்னிலை பெற்றிருக்காங்க. இந்த நிலையில நான்காவது டெஸ்ட் போட்டியில வெற்றி பெற்று தொடர சமன் செய்யும் முயற்சியோட இந்திய அணி இந்த டெஸ்ட்ல விளையாடுறாங்க. டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி கேப்டன் STOKES இந்திய அணியை பேட்டிங் செய்ய அழைச்சாரு. இதனை அடுத்து களமிறங்கிய ஜெய்ஷ்வால் மற்றும் ராகுல் ஆகியோர் நிதானமா விளையாடி ரன் சேர்த்தாங்க. இந்த ஜோடியுடைய விக்கெட்டை பிரிக்க முடியாம இங்கிலாந்து வீரர்கள் தடுமாறினாங்க. எப்பவுமே இந்திய அணி நல்ல பார்ட்னர்ஷிப் அமைச்சிட்டு மதிய உணவு நேர இடைவெளிக்கு முன்னாடி ரெண்டு விக்கெட்ஸ் இழந்துடுவாங்க, இல்லைன்னா ஒரு விக்கெட்டையாவது இழந்துருவாங்க. இதுதான் இந்த தொடர்ல வாடிக்கையா இருந்துச்சு. ஆனா மான்செஸ்டர்ல விக்கெட்ஸ் இழக்காம இந்திய வீரர்கள் விளையாடினாங்க. சிறப்பா விளையாடிய ராகுல் தொண்ணூத்தி எட்டு பந்துகள்ல நாற்பத்தி ஆறு ரன்கள் எடுத்திருந்த போது ஆட்டமிழந்தாரு. அதே மாதிரி ஜெய்ஷ்வால் இங்கிலாந்துக்கு எதிராக டெஸ்ட் கிரிக்கெட்ல தன்னுடைய எட்டாவது அரை சதத்தை பூர்த்தி செஞ்சாரு. இதன் மூலமா இங்கிலாந்துக்கு எதிராக அதிக அரை சதம் அடிச்ச இந்திய தொடக்க வீரர் அப்படின்ற பட்டியல்ல தற்போது கே எல் ராகுல முந்தி ரோஹித் சர்மாவுடைய சாதனையை ஜெய்ஷ்வால் சமன் செஞ்சிருக்காரு. முதல் டெஸ்ட்ல சதம், ரெண்டாவது மற்றும் நான்காவது டெஸ்ட்ல அரை சதம் இப்படின்னு ஜெய்ஷ்வால் பட்டையை கிளப்பி வந்துட்டு இருந்தாரு. இந்த தருணத்துல ஜெய்ஷ்வால் தன்னுடைய விக்கெட்ஸ் சுழல்பந்து வீச்சாளர்களுக்கு எதிராக விட்டு கொடுத்திருக்காரு. எட்டு வருஷத்துக்கு அப்புறமா டெஸ்ட் கிரிக்கெட்ல களமிறங்கியுள்ள இங்கிலாந்து வீரர் லியாம் தாசனோட பந்து வீச்சுல ஜெய்ஷ்வால் ஸ்லிப் கேட்ச் ஆயிட்டாரு. இதன் மூலமா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு நாட்களுக்கு பிறகு இங்கிலாந்து வீரர் தாசன் டெஸ்ட் கிரிக்கெட்ல விக்கெட்டை கைப்பற்றியிருக்காரு. இதுல கிறிஸ் வோக்ஸ் வீசின பந்துல ஜெய்ஷ்வாலுடைய பேட்டே உடைஞ்சு போயிருக்கும். அந்த அளவுக்கு போர்ஸா வீசியிருப்பாரு. ஜெய்ஷ்வால் மற்றும் ராகுல் ஆட்டம் இழந்த உடனே தமிழக வீரர் சாய் சுதர்ஷன் கூட கில் பார்ட்னர்ஷிப் அமைச்சிருப்பாரு. நல்ல போற மாதிரி இருந்த நேரத்துல கில் இங்கிலாந்து கேப்டன் பென் ஸ்டோக்ஸால எல்பிடபிள்யூ முறையில அவுட் ஆகி பெவிலியன் நோக்கி திரும்பிட்டாரு. கில் வெளியேறும் போது STOKES ஆக்ரோஷமா செலிப்ரேட் பண்ணி அவருக்கு பாய் சொல்லி வழி அனுப்பி வச்சிருப்பாரு. இந்திய அணி இப்போ ஐம்பத்தி ஆறு புள்ளி நாலு ஓவரோட முடிவுல நூத்தி அறுபத்தி நாலு ரன்களுக்கு மூணு விக்கெட்ஸ் இழந்திருக்காங்க. இந்த போட்டியில சாய் சுதர்ஷன் தன்னை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காரு. கருண் நாயர் சொதப்பியதால கம்பீர் சாய் சுதர்ஷனுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காரு. அதை சரியா சாய் சுதர்ஷன் பயன்படுத்திக்கிட்டாரு அப்படின்னா அவருக்கு தொடர் வாய்ப்புகள் வரும். பாப்போம் சாய் சுதர்ஷன் என்ன பண்றாரு அப்படின்னு. சாய் சுதர்ஷன் இருபது ரன்கள்ல ஆட்டம் இழக்க வேண்டியது கைக்கு வந்த கேட்சர் ஜேமி ஸ்மித் தவற விட்டதால சுதர்ஷன் தப்பிச்சுக்கிட்டாரு. இதே மாதிரி வாய்ப்பு மறுபடியும் கிடைக்குமா அப்படின்னு தெரியல. அதனால வாய்ப்பு சரியா பயன்படுத்திக்கிட்டு சாய் சுதர்ஷன் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.